தேமல் பிரச்சனையால் அவதியா? இதிலிருந்து விடுபட இதோ சில மருத்துவ தீர்வுகள். தோலில் ஏற்படுகின்ற காளான் நோய்களில் முதலிடம் பெறுவது தேமல் நோய். மெலாசெஷர் ஃபஃபர் எனும் கிருமியால் இந்த பாதிப்பு உண்டாகிறது. இது குழந்தைகள் முதல் முதியவர்கள் வரை எவரையும் தாக்கலாம் என்றாலும் நடைமுறையில் இளம் வயதினரையே அதிக அளவில் இது பாதிக்கிறது. இதனை போக்க அடிக்கடி மருத்துவரிடம் தான் செல்ல வேண்டும் என்ற அவசியமில்லை. உங்களுடைய வீட்டின் அருகிலேயே இருக்கின்ற மூலிகைகளை பயன்படுத்தி கூட தேமல் பிரச்சினைக்கு தீர்வு காண முடியும். தற்போது அந்த தேமல் பிரச்சினைக்கு வீட்டில் உள்ள மூலிகைகளை பயன்படுத்தி எப்படி தீர்வு காணலாம் என்பதை இந்த வீடியோல பார்க்கலாம். அருகம்புல். அருகம்புல், கஸ்தூரி மஞ்சள், மருதோன்றி போன்றவற்றை அம்மியில் வைத்து அரைத்து பூசினால் தேமல் விரைவாக குணமாகும். நாயுருவி இலை. நாயுருவி இலை சாறை தடவி வந்தால் தேமல் படை குணமாகும். இந்த நாயுருவி இலையானது எளிதாக கிராமப்புறங்களில் கிடைக்கக்கூடியதாக இருக்கிறது. கமலா ஆரஞ்சு தோலை வெயிலில் உலர்த்தி பொடி செய்து தினமும் உடம்புக்கு தேய்த்து குளித்து வரவும். எலுமிச்சை பழசாற்றை தேமல் உள்ள இடங்களில் தேய்த்தால் தேமல் மறையும். 100 மில்லி நீரில் 5 கிராம் நன்னாரி வேரை நசுக்கி போட்டுவிட்டு கொதிக்க வைத்து காய்ச்சி வடிகட்டிய கருமை நிற கசாயத்தை காய்ச்சிய பாலில் கலந்து சர்க்கரை சேர்த்து குடித்தால் தேமல் குறையும். எலுமிச்சை தோலை உலர்த்தி தூளாக்கி சம அளவு பொரித்த படிகாரத்தை சிறிது தண்ணீர் சேர்த்து குழைத்து தேமலில் பூசி குளித்து வந்தால் தேமல் குறையும். மஞ்சள் இடித்து நல்லெண்ணெயில் போட்டு காய்ச்சி தேமல் மேல் தேய்த்து வந்தால் தேமல் குறையும். துளசி இலை வெற்றிலை எடுத்து அரைத்து தேமல் மேல் பூசினாலும் தேமல் குறையும்.